வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தாய்லாந்தில் இருந்து வந்த ஏர் ஏசியா பயணிகள் விமானத்தில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். சென்னையை சேர்ந்த பயணியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டது. விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். பயணியின் உடைமைகளை சோதனை செய்தனர். அவரது சூட்கேஸில் 7 பார்சல்களை மறைத்து வைத்திருந்தார். அதிகாரிகள் அதனை பிரித்து பார்த்தனர். பார்சல்களில் 3.5 கிலோ ஹைட்ரோபோனிக் கஞ்சா இருந்தது. அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் 3.5 கோடி. சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பயணியை கைது செய்து கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் டூரிஸ்ட் விசாவில் சென்றுவிட்டு வரும்போது கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது. சென்னை விமான நிலையத்தில் ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு தாய்லாந்து நாட்டில் இருந்து ரூபாய் 6 கோடி மதிப்புடைய 6 கிலோ உயர் ரக கஞ்சா பறிமுதல் செய்து வட மாநில இளம்பெண் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நியாயம் கேட்டு பழனியிலிருந்து மதுரைக்கு புறப்பட்ட பாஜ மகளிர் அணியினர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள மகளிர் அணியினரை திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜ தலைவர் கனகராஜ் சந்தித்து பேசினார். பின்னர் அதே மண்டபத்தில் செயல்படும் மதுக்கடையை காண்பித்து போலீசார் மீது குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரவைக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்கு. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராயம் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை மோடி அரசே சிதைக்காதே, உடைக்காதே, உடைக்காதே. இயற்கையின் அருட்கொடையாம் மலை குன்றுகளை உடைக்காதே.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியது. மத்திய அரசு வழங்கியுள்ள அனுமதியை முழுமையாக ரத்து செய்ய கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் மேலூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த மதுரை பாண்டிய மண்டலம் சோர்வுற்ற இடம் என்று நினைக்கிறாயா? மகாராஷ்டிராவிலே நடத்தியதை விட வீட்டுக்கு ஒரு சம்பட்டி கடப்பாறையோடு அந்த இடத்துக்கு வந்து உன்னுடைய தொழிற்சாலையை உடைத்து நொறுக்குவோம் என்று பகிரங்கமாக பேசினேன். கோர்ட்டிலும் பேசினேன், வீதியிலும் பேசினேன். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் காலம் பஞ்ச பிரதேசமாகிவிடக்கூடாது. உங்கள் பேர பிள்ளைகள் காலம் பாலைவனம் ஆகிவிடக்கூடாது. உங்களுக்காகத்தான் இந்த போராட்டம்.
நான் எந்த கூட்டத்திலும் ஓட்டு கேட்டதில்லை. எந்த கூட்டத்திலும் எங்கள் மதிமுகவை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டதில்லை. எல்லா கட்சிக்காரர்களும் தான் வந்து எனக்கு சால்வை போட்டு விட்டார்களே. ஆக நான் பொது மனிதனாக, தமிழகத்தின் ஊழியக்காரனாக, தமிழகத்தின் வேலைக்காரனாக அங்கே நின்று சொன்னேன். அத்தனை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த திட்டம் அதோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தலைகாட்டலாம் என்று ஹைட்ரோ கார்பன் முயற்சிக்கிறது. அதை நடக்க விடமாட்டோம். ஒரு காலம் நடக்க விடமாட்டோம். திட்டங்கள் வைத்திருக்கிறேன். 4 நாட்களுக்கு முன்னால் வரை மாறனாருக்கோ பூமிநாதனுக்கோ இந்த திட்டம் தெரியாது. நான் மனசுக்குள்ளே வைத்திருந்து சொன்னேன். அங்கே ஒரு வேலூரில் பெரிய அறப்போராட்டம் நடத்த வேண்டும் என்று உடனே சரி என்று சொல்லி 48 மணி நேரத்துக்குள்ளாக இதை கொடிக்காடுகளாக்கி பெரிய பெரிய பேனர்களை வைத்து போவோர் வருவோரையெல்லாம் இதிலே கலந்து கொள்ள செய்து தமிழகத்தை காப்போம், நம்முடைய பொன்னாடாகிய தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் காப்போம். அப்படி காப்பதற்கு உங்களிலே ஒருவனாக, உங்கள் சார்பாக, உங்கள் பிரதிநிதியாக, உங்கள் சேவகனாக கலிங்கப்பட்டியிலே பிறந்த வைகோ இருப்பான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்ட போராட்டங்களும் திட்டம் வகுத்திருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். அவன் அனில் அகர்வால் கூட்டம் இனி மதுரை மண்டலத்துக்குள்ளே நுழைய விடமாட்டோம் என்ற.
நாமக்கல் மாவட்டம் ஆட்டையாம்பட்டியில் இருந்து எடப்பாடி செல்லும் பஸ் இரவு 8:30 மணியளவில் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து நின்றது. சாப்பிடுவதற்காக டிரைவர் பச்சைமுத்து பஸ்ஸை நிறுத்திவிட்டு சென்றார். பஸ்ஸில் பயணிகள் யாரும் இல்லை. டிரைவர் பச்சைமுத்து சாப்பிட்டுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது பஸ்ஸை காணவில்லை. கிளை மேனேஜர் சிவகுமாருக்கு தகவல் தெரிவித்தார். மேனேஜர் சிவகுமார் திருச்செங்கோடு போலீசில் புகார் கூறினார். சங்ககிரி அருகே உள்ள தீரன் சின்னமலை நினைவிடத்திற்கு அருகில் பஸ் நிற்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசார் பஸ்ஸில் ஏறி பார்த்தபோது போதையில் ஒருவர் பஸ்ஸில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். போதை ஆசாமிக்கு அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளித்து விசாரித்தனர். விசாரணையில் ஊத்தங்கரையை சேர்ந்த சண்முகம் என்பதும் திருச்செங்கோட்டிற்கு கட்டிட வேலை கேட்டு வந்து திரும்பும் போது போதையில் பஸ்ஸை எடுத்து சென்றதையும் ஒப்புக்கொண்டார். போலீசார் பஸ்ஸை மீட்டு சண்முகத்தை கைது செய்தனர்.